உன்னை வீட்டை விட்டு அனுப்புனா மட்டும்தான் லால் குடும்பம் எங்களை சும்மா விடும். அதனால நீ தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்பு. இன்னும் கொஞ்ச நாள்ல உனக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் வரும். ப்ளீஸ் எந்த பிரச்சனையும் பண்ணாம என் பொண்ணுக்கு டிவோர்ஸ் கொடுத்துடு. இப்போ இங்கிருந்து கிளம்பு என்று ரேணுகா சொன்னார். இனி இங்கே இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று நினைத்த விக்ரம் அங்கிருந்து புறப்பட்டான். வீட்டை விட்டு வெளியே வந்த விக்ரம் அந்த நள்ளிரவில் ஆள் அரவமற்ற சாலையில் சிகரெட்டை புகைத்தபடி நடந்து கொண்டிருந்தான். அவன் தன் போனை எடுத்து யாருக்கோ போன் செய்யவிருந்த போது அவனுக்கு சுரபியிடமிருந்து ஒரு மெசேஜ் வந்தது. விக்ரம், இன்னைக்கு என் அம்மா அப்பா உங்ககிட்ட அப்படி நடந்துகிட்டதுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன். ப்ளீஸ் அவங்கள வெறுத்துடாத. நீ சீக்கிரமே வீட்டுக்கு வர நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணுறேன். டேக் கேர் என்று மெசேஜ் வந்திருந்தது. அதை பார்த்ததும் விக்ரமின் உதட்டில் புன்னகை தோன்றியது. என்ன நினைச்சு கவலைப்படாத டார்லிங், நான் பாத்துக்கிறேன் என்று அவன் மீண்டும் மெசேஜ் செய்தான். இவ்வளவு நேரம் வரை அவனுக்குள் இருந்த வருத்தம் சுரபியின் மெசேஜை பார்த்ததும் மறைந்து விட்டது. இன்னைக்கு நைட் தங்கறதுக்கு ஏதாவது இடம் பார்க்கணும். இப்போ யாருக்கு ஃபோன் பண்ணலாம் என்று யோசித்த விக்ரம் குமாருக்கு ஃபோன் செய்தான். ஹலோ விக்ரம், எப்படி இருக்கீங்க? என்ன பண்றீங்க என்று குமார் கேட்டார். நான் ஒரு வில்லா வாங்க பிளான் பண்ணியிருக்கேன், உங்களால் அதுக்கு அரேஞ்ச் பண்ண முடியுமா? நிச்சயமா சார், ரெடியா இருங்க, நானே வந்து உங்களுக்கு வில்லாவை காட்டுறேன் என்று குமார் மகிழ்ச்சியுடன் சொன்னார். அடுத்த 5 நிமிடத்தில் ஒரு பெரிய கார் வந்து சாலை ஓரத்தில் நின்றது. அவரை பார்த்து புன்னகைத்த விக்ரம் காரில் ஏறி அமர்ந்தான். பிருந்தாவன் விலாஸ் போங்க என்று விக்ரம் சொன்னான். ஓகே சார் என்று குமார் காரை அந்த ஏரியாவுக்கு செலுத்துமாறு டிரைவரிடம் சொன்னார். பின்னர், சார், அந்த ஏரியாவில் ஹை அஃபிஷியல்ஸ் அண்டு செலிபிரிட்டி தான் இருக்காங்க. அதனால் அந்த ஏரியாவில் வில்லாவோட விலை ஏறிக்கிட்டே போகுது. இப்போ அங்கே ஒரு வில்லா வாங்கணும்னா குறைஞ்சது 10 கோடியாவது செலவாகும். பணம் ஒரு பிரச்சனையே இல்லை குமார், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல என்று விக்ரம் சொன்னான். ஓகே சார், நான் ஒன்று கேட்கலாமா? எதுக்காக இந்த நேரத்தில் நீங்கள் உடனடியாக வில்லா புக் பண்ணுறீங்க என்று குமார் ஆர்வத்துடன் கேட்டார். அது ஒன்றும் இல்லை, என் மாமியார் என்னை வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. இப்போ எனக்கு தங்கறதுக்கு வீடு இல்லை, அதனால தான். அது சரி, மனோகர் ரியல் எஸ்டேட் யாருக்கு சொந்தமானது என்று விக்ரம் பேச்சை மாற்றினான். இந்த ரியல் எஸ்டேட்டோட முக்கியமான ஆள் மேத்தா குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர். என்னது, மேத்தா ஃபேமிலியா? குமார், நீங்க ஏதாவது என்கிட்ட சொல்ல விரும்புறீங்களா என்று கேட்டான். சார், நீங்க ராகுலுக்கு எதிரின்னு எனக்கு தெரியும். நான் மேத்தா குடும்பத்தோட மருமகன். எனக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுது. நான் தான் இப்போ இந்த ரியல் எஸ்டேட் கம்பெனியை தனியாக நடத்திக்கிட்டு வரேன். என்னோட மொத்த வாழ்க்கையும் அந்த மேத்தா குடும்பம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த 10 வருஷமா நான் அந்த மேத்தா குடும்பத்துக்காக தான் கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருக்கேன். வெளியே பார்க்க நான் சந்தோஷமா இருக்க மாதிரி இருந்தாலும் உள்ளுக்குள்ள அந்த ராகுலை அழிக்கணுங்கிற நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. என் உடம்புல கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் மேத்தா குடும்பத்துக்காக பணம் சம்பாதிக்கிற ஒரு மெஷினா என்னை மாத்திட்டாங்க.
என்று குமார் வருத்தத்துடன் சொன்னார். உங்க கையாலேயே மேத்தா குடும்பத்தை அழிக்கிற வாய்ப்பை நான் உங்களுக்கு தரேன். நான் சொல்ற மாதிரி பண்ணுவீங்களா என்று விக்ரம் கேட்டான். அவன் சொன்னதை கேட்டதும் குமாரின் கண்கள் பளிச்சிட்டன. நிச்சயமா சார், அப்படி மட்டும் நடந்தா என்னை விட சந்தோஷப்படுறவன் இந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டான் என்று குமார் சொன்னார். அவர்கள் பேசிக் கொண்டிருந்த போதே கார் பிருந்தாவன் காலனிக்குள் நுழைந்தது. மனோகர் ரியல் எஸ்டேட்ல எத்தனை டைரக்டர்கள் இருக்காங்க? நீங்க தான் இங்க ஜெனரல் மேனேஜர் இல்லையா? அவங்க கிட்ட இருக்க ஷேரெல்லாம் வாங்க எவ்வளவு பணம் செலவாகும் என்று விக்ரம் கேட்டான். போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் மொத்தம் 7 பேர் இருக்காங்க. நாம அவங்களோட ஷேரை வாங்க குறைஞ்சது 100 கோடியாவது ஆகும் என்று குமார் சொன்னார். இந்தாங்க, இந்த கார்டை வச்சுக்கோங்க, இதுல இருந்து 200 கோடி எடுத்துக்கோங்க. மனோகர் ரியல் எஸ்டேட் மொத்தமாக நம்மளோட கண்ட்ரோலுக்கு வரணும் என்று விக்ரம் சொன்னான். சரி சார், நான் உடனடியாக நீங்கள் சொன்ன வேலையை ஆரம்பிச்சிடுறேன். மனோகர் ரியல் எஸ்டேட் முழுக்க இப்போ என் கையில் இருக்கு. இனி அதை அஃபிஷியலாக எனக்கு சொந்தமானதை ஆக்கிடுறேன் என்று குமார் உற்சாகமாக சொன்னான். சரி குமார், நான் சொன்னதை எவ்வளவு சீக்கிரம் முடிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக முடிச்சிடுங்க என்று விக்ரம் சொன்னதும் ஓகே சார் என்று குமார் அங்கிருந்து கிளம்பினார். அவர் சென்றதும் வாய்விட்டு சிரித்த விக்ரம், <laughs> மேத்தா குடும்பத்தோட அஸ்திவாரத்தை ஆட்ட ஆரம்பிச்சாச்சு என்றவன் படுப்பதற்காக சென்றான். மறுநாள் விடிந்ததும் எழுந்து தயாரான விக்ரம் ஒரு டாக்ஸியை புக் செய்து அலுவலகத்திற்கு கிளம்பினான். அடுத்த 20 நிமிடத்தில் அவன் ஜோதி டவர்ஸின் முன்பு வந்து இறங்கினான். அங்கே அவனுக்காக கௌதம் காத்திருந்தார். ஆபீஸ் செக்யூரிட்டி உங்களை பத்தி பேசினது என் காதுல விழுந்துச்சு என்று கௌதம் தயக்கத்துடன் சொன்னார். அவங்க என்னை பத்தி என்ன பேசிக்கிட்டாங்க என்று விக்ரம் கேட்டான். சுரபி மேடம் கூட உங்ககிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கிட்டு லால் குடும்பத்தை சேர்ந்த சந்துருவை கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க சார் என்று கௌதம் சொன்னார். அட, இந்த கதை ஆஃபீஸ் வரைக்கும் வந்துருச்சா? நிச்சயம் இது என் மாமியார் வேலையாக தான் இருக்கணும் என்று நினைத்த விக்ரம், அவங்க சொன்னதெல்லாம் உண்மைதான் கௌதம். என் மாமியார் என்ன நடுராத்திரி வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்க. நான் திரும்பி சுரபி கூட சேர்ற வரைக்கும் நீங்க தான் அவளை பார்த்துக்கணும் என்று விக்ரம் சொன்னான். இந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷனை வீட்டை விட்டு துரத்த அவங்களுக்கு எப்படி தான் மனசு வந்துச்சோ என்று நினைத்த கௌதம், ஓகே சார், மேடத்தை நான் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறேன் என்றார். அப்புறம் கௌதம், இன்னையிலிருந்து நான் ஆஃபீஸ் வர்றதும் கஷ்டம்தான், ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க என்று விக்ரம் அலுவலகத்திற்குள் நுழைந்தான். அதே நேரம் அவர்களிடம் இருந்து 100 மீட்டர் தொலைவில் இருந்த காரில் சந்துரு அவன் நண்பர்கள் அனைவரும் அமர்ந்து அவனை உளவு பார்த்து கொண்டிருந்தனர். சந்துரு, அவன் உள்ள போறான், நாமளும் போகலாமா என்று ராணா கேட்டான். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாம், அவன் முதல்ல தன்னோட செக்ஷனுக்கு போகட்டும். அங்க வச்சு அவனை அவமானப்படுத்தினா தானே நல்லா இருக்கும். அவன் ஆபீஸ்ல இருக்க எல்லாரும் முன்னாடியும் அவன் மூஞ்ச உடைக்கணும். புருஷோத்தமன் குரூப்ல இருக்கிற எல்லாரும் எனக்கு நிச்சயம் மரியாதை கொடுப்பாங்க. ஏன்னா நான் கூடிய சீக்கிரம் அவங்க வீட்டோட மருமகனாக போறேன் என்று சந்துரு பெருமையுடன் சொன்னான்.
நல்ல பிளான் சந்துரு. அவனை ஒரே நாள்ல வீட்டை விட்டு துரத்தி அடிக்கிற மாதிரி பண்ணிட்ட. ஆனா அது மட்டும் அவனுக்கு போதாது. அவன் இந்த ஆபீஸ்ல இருந்து துரத்தி அடிக்கணும். அதுக்கப்புறம் அவன் பொண்டாட்டியை நீ உனக்கு சொந்தமாக்கிக்கணும் என்று குணா சொன்னான். இதெல்லாம் ஒரு விஷயமா மச்சான்? பணம் இருந்தா என்ன வேணா பண்ணலாம். இனிமே சுரபி என் கையில இருக்கிற பப்பட், அவளால ஒன்னும் பண்ண முடியாது என்று சந்துரு சொன்னான். அவன் உள்ள போய் 10 நிமிஷம் ஆயிடுச்சு, வாங்க நாம போகலாம் என்று ராணா சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட சந்துரு காரை ஜோதி டவர்ஸிற்கு செலுத்தினான். ஜோதி டவர்ஸில் இருந்து சற்று தொலைவில் உள்ள ஒரு கட்டிடத்தின் உச்சியில் இருந்து அலுவலகத்திற்குள் நுழைந்த சந்துருவை பைனாகுலர் வழியாக சௌந்தர்யாவின் ஆட்கள் கவனித்துக் கொண்டிருந்தனர். மேடம், சந்துரு சார் ஜோதி டவர்ஸ்க்கு போறாரு. எனக்கென்னவோ அவர் விக்ரம இன்சல்ட் பண்ண போற மாதிரி இருக்கு என்று சௌந்தர்யாவின் அசிஸ்டன்ட் ஷர்மா சொன்னார். சௌந்தர்யா எதுவும் சொல்லாமல் அவரை பார்த்து புன்னகைத்தார். மேடம், நாம விக்ரம்க்கு உதவி பண்ண தானே வந்திருக்கோம், இப்ப நாம போக வேண்டாமா என்று அவளின் மற்றொரு அசிஸ்டன்ட் வர்மா கேட்டார். அதுக்கு அவசியம் இல்லை என்று சௌந்தர்யா சொன்னாள். சௌந்தர்யாவின் அசிஸ்டன்ட் வர்மா, ஷர்மா இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்ன ஆச்சரியமா இருக்கா? இப்போ ஒருத்தர் வயிறு நிறைய சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட அப்போ நீங்க பிரியாணி நீட்டினா கூட வேண்டாம்னு தான் சொல்லுவாங்க. இதே அவங்க பயங்கர பசியில் இருக்கும்போது பழைய சாதத்தை கொடுத்தா கூட கடகடன்னு சாப்பிடுவாங்க. எப்படியோ என்னோட ஸ்டூபிட் கசின் சந்துரு தீனதயாளன் கிட்ட இந்நேரம் பேசியிருப்பான். அதனால விக்ரம்க்கு இன்னைக்கு வேலை போகிறது உறுதி. அதோட சந்துரு நிறுத்த மாட்டான். அவனை ரவுடிகளை வச்சு அடிக்க ஏற்பாடு பண்ணியிருப்பான். அதுவும் அவன் பயங்கரமான ரவுடிகளை ஏற்பாடு பண்ணியிருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அவங்க கிட்ட இருந்து விக்ரம் நிச்சயம் தப்பிக்க முடியாது. அந்த சமயத்துல நான் நம்ம ஆட்களோட போய் அவனை காப்பாத்தி அவனுக்கு வேலை தரதா சொல்லுவேன். அவனும் ஒத்துக்கிட்டு வாழ்நாள் முழுக்க எனக்கு நன்றியோட இருப்பான் என்றவளின் முகத்தில் மர்ம புன்னகை தோன்றியது. சௌந்தர்யாவின் திட்டத்தை தெரிந்து கொண்ட வர்மா, மேடம், விக்ரம் உங்க முன்னாடி முட்டி போட்டு நீங்க தான் என் உயிர், என் வாழ்நாள் முழுக்க நான் உங்களுக்கு சேவகம் பண்ணுவேன்னு சொல்லுவான்னு நினைக்கிறீங்களா? எனக்கு என்னவோ அதெல்லாம் நடக்குமான்னு சந்தேகமா இருக்கு மேடம். ஏன்னா நீங்க நினைக்கிற மாதிரி விக்ரம் சாதாரண ஆள் இல்லை என்று தயக்கத்துடன் சொன்னார். வர்மா சொன்னதை கேட்ட சௌந்தர்யா அவனை முறைக்கத் தொடங்கினாள். வர்மா சொல்றது சரிதான் மேடம். அவன் பார்க்க தான் சாதாரண ஆள் மாதிரி இருக்கான். ஆனா உண்மையிலேயே அப்படி கிடையாது. நேத்து நீங்க எங்ககிட்ட விக்ரம் ஃபாலோ பண்ண சொன்னீங்க இல்லையா? நீங்க சொன்னபடியே நாங்க அவனை ஃபாலோ பண்ணோம். நேத்து நைட்டு விக்ரம அவங்க மாமியார் வீட்டை விட்டு விரட்டி விட்ட பிறகு அவன் மனோகர் ரியல் எஸ்டேட் கம்பெனியோட ஜெனரல் மேனேஜர் குமாரை மீட் பண்ணான். அவரோட பிருந்தாவன் காலனிக்கு போனான். அங்க செக்யூரிட்டி ரொம்ப டைட்டா இருந்துச்சு மேடம். அந்த இடம் முழுக்க சிசிடிவி கேமரா இருக்கு. அதனால அவன் உள்ள போய் என்ன பண்ணான், யாரை மீட் பண்ணான்னு எங்களால கண்டுபிடிக்க முடியல. அதுக்கு பிறகு நாங்க குமாரை மீட் பண்ணோம். அவரும் பெரிய பணக்காரர் தான். ஆனா அவர்கிட்ட இருந்து விக்ரம பத்தி எந்த தகவலையும் எங்களால தெரிஞ்சிக்க முடியல என்று ஷர்மா சொன்னார். என்னது, இந்த பிச்சைக்கார விக்ரம் பிருந்தாவன் காலனிக்கு போனானா?
வீட்டை விட்டு வெளியே வந்ததும் சந்துரு அவனை அட்டாக் பண்ணுவான்னு பயந்துருப்பான். அதனால யார்கிட்டயாவது ஹெல்ப் கேட்டிருப்பான்னு நினைக்கிறேன் என்று குறுக்கும் நெடுக்கும் நடந்தபடி சௌந்தர்யா யோசித்தாள். மேடம், விக்ரம் எவ்வளவு திறமசாலின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா அந்த புருஷோத்தமன் குடும்பத்தால அவன் திறமையை ரெகக்னைஸ் பண்ண முடியல. உண்மையில விக்ரம் குப்பையில கடந்த வைரம் மாதிரி என்று அவளுக்கு பின்னால் நின்று இருந்த விஸ்வேஸ்வர் சொன்னான். புன்னகைத்த சௌந்தர்யா, இனிதான் நீங்க என்னோட ஆட்டத்தை பார்க்க போறீங்க என்றாள். மறுபுறம் ஜோதி டவர்ஸுக்குள் நுழைந்த விக்ரம் சீனியர் எக்ஸிகியூட்டிவ் இருக்கும் தளத்திற்கு வந்தான். விக்ரம், உனக்கு இங்க இருக்கிற ரூல்ஸ் பத்தி எதுவும் தெரியாதா? நாங்க உன்னோட ஹையர் அபிஷியல்ஸ், எங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு கூட அவனுக்கு தெரியாது என்று யஷ்வந்த் கேட்டார். என்ன சொல்லணுமோ சொல்லுங்க என்று விக்ரம் கூலாக கேட்டான். எவ்வளவு திமிரு உனக்கு! இந்த கம்பெனியோட 2 சீனியர் டைரக்டர் இங்க இருக்காங்க, அவங்க முன்னாடியே நீ இவ்வளவு திமிரா பேசுவியா என்று சீனியர் எக்ஸிகியூட்டிவ் கோபமாக கேட்டார். இந்தா விக்ரம், லாயர் நோட்டீஸ் என்று யஷ்வந்த் விக்ரமிடம் ஒரு பேப்பரை நீட்டினான். விக்ரம் அந்த பேப்பரை எடுத்து படிக்க தொடங்கினான். அது லால் குடும்ப வக்கீல் அனுப்பியிருந்த நோட்டீஸ். அதில் விக்ரம் தனது கட்சிக்காரரான சந்துருவின் தனிப்பட்ட சொத்தாக இருந்த 60 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பழங்கால பொருட்களை உடைத்து விட்டதாகவும், அதை உடைத்ததற்காக 60 லட்சம் ரூபாய் பணத்தை தனது கட்சிக்காரருக்கு தர வேண்டும், மேலும் அவரை அவதூறாக பேசியதற்காக 40 லட்சம் உடனடியாக கொடுக்க வேண்டும், இல்லையெனில் தண்டனைக்கு ஆளாக நேரிடும் என்று அந்த நோட்டீஸில் இருந்தது. அதை படித்த விக்ரம் வாய்விட்டு சிரிக்க தொடங்கினான். கண்ணு இருக்கிற எல்லாருக்கும் அங்க என்ன நடந்ததுன்னு நல்லாவே தெரியும். அப்புறம் இது என்னோட பர்சனல் ப்ராப்ளம், இதுக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று விக்ரம் சொன்னான். அப்போது சுரபி வெளியே ஏதோ பிரச்சனை நடப்பது தெரிந்து கொண்டு தன் அறையை விட்டு வெளியேறி அங்கு வந்தாள். சுரபியை பார்த்ததும், நல்ல நேரத்துல வந்திருக்க சுரபி, நானே உன்னை கூப்பிடணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இந்த விக்ரம் என்ன பண்ணிருக்கான்னு பாரு. சந்துரு இவன் மேல கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கான். இவன் பண்ண தப்புக்கு சந்துரு 1 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டிருக்கான். நம்ம கம்பெனியை சேர்ந்த ஒரு எம்ப்ளாயி இப்படி ஒரு பிரச்சனையில சிக்கினா கம்பெனியோட பேர் தான் கெட்டு போகும். இப்போ என்ன பண்ணலாம்னு நீயே சொல்லு என்று யஷ்வந்த் கேட்டார். என்ன பெரியப்பா இதெல்லாம்? இந்த ப்ராப்ளம் நடக்கும்போது நானும் அங்கதான் இருந்தேன். இதில் இருக்கிற எல்லாமே பொய் என்று சுரபி சொன்னாள். அவன் தப்பே பண்ணாம இருக்கலாம் சுரபி, அது இப்போ விஷயம் இல்லை. இப்போ பிரச்சனை என்னன்னா, இந்த விஷயம் நம்ம கையை மீறி போயிடுச்சு. இனி நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது என்று யஷ்வந்த் சொன்னார். இங்க பாரு சுரபி, உண்மை என்ன வேணும்னாலும் இருக்கலாம். ஆனா இவன் சந்துருவோட பொருளை உடைச்சது உண்மை. அதுக்கு இவன் பணம் கொடுக்கணும், இல்லைனா ஜெயிலுக்கு தான் போகணும். இந்த கம்பெனியோட எம்ப்ளாய் ஜெயிலுக்கு போனா அது நம்ம கம்பெனிக்கு தான் கெட்ட பேர். உனக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
என்று தீனதயாளன் சொன்னார். விக்ரம் எந்த தப்பும் பண்ணல, அவன் பக்கம்தான் உண்மை இருக்கு. நாங்க இது சம்மந்தமா கோர்ட்ல பெட்டிஷன் கொடுக்கிறோம். விக்ரம்க்கு எந்த தண்டனையும் கிடைக்க நான் விடமாட்டேன் என்று சுரபி சொன்னாள். ஹலோ மேடம், சட்டம் என்ன மாதிரி இருக்கிற பணக்காரங்களுக்கு தான் சலாம் போடும், உங்களை மாதிரி இருக்க சாதாரண ஆட்களுக்கு இல்ல என்று சொன்னபடி சந்துரு அங்கு வந்தான். அவனுக்கு பின்னால் ராணாவும் குணாவும் வந்தனர். விக்ரம், நீ உடைச்ச துண்டுகளை எடுத்துக்கிட்டு போய் நான் ஒரு பழங்கால எக்ஸ்பர்ட் கிட்ட கொடுத்தேன். அவரு அதை டெஸ்ட் பண்ணி அது பழங்கால பொருள் தான் சொல்லிட்டார். அதுக்கான சர்டிபிகேட் இது என்றவன், சுரபி, உன் புருஷன் தப்பு பண்ணலன்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கியா? அவன் குற்றவாளிங்கிறதுக்கு எவிடன்ஸ் என்கிட்ட இருக்கு, அதனால அவன் ஜெயிலுக்கு போறது உறுதி என்று சொன்னான். ஆஸ் எ டைரக்டரா நான் இப்பவே விக்ரம வேலையிலிருந்து தூக்குறேன். இங்க இருக்கிற எல்லாருக்குமே அதுக்கான காரணம் தெரியும். விக்ரம் இப்போ ஒரு கேஸ்ல சிக்கியிருக்கான். அது நம்ம கம்பெனிக்கு தான் கெட்ட பேரை ஏற்படுத்தும். அதனால தான் நான் இந்த முடிவுக்கு வந்திருக்கேன் என்று தீனதயாளன் சொன்னான். இல்ல பெரியப்பா, நீங்க இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. இன்னும் விக்ரம் தான் குற்றவாளின்னு ப்ரூவ் ஆகல. நாங்க சந்துருக்கு எதிராக கேஸ் போட போறோம் என்று சுரபி சொன்னாள். ஏற்கனவே இவன் மாமியார் இவனை வீட்டை விட்டு வெளியில துரத்திட்டாங்க. இப்ப வேலையும் போயிடுச்சு. இதுக்கப்புறம் அவன் எப்படி நான் கேட்ட 1 கோடி ரூபாய் நஷ்டஈடை கொடுக்க முடியும்? பேசாம ஒண்ணு பண்ணலாம், அவன் என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா நான் கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன். அவனோட வேலையும் திருப்பி கொடுக்க சொல்றேன். உன் புருஷனை என் காலில் விழ சொல்லு என்று சந்துரு நக்கலாக சொன்னான். இதை கேட்டதும் தீனதயாளன் மற்றும் யஷ்வந்த் இருவரின் முகத்திலும் புன்னகை தோன்றியது. இதுதான் விக்ரமிற்கு சரியான தண்டனையாக இருக்கும் என்று அவர்கள் நினைத்தார்கள். இவன் எப்படியெல்லாம் எங்களை இன்சல்ட் பண்ணியிருப்பான், இன்னைக்கு இவன் சந்துரு காலில் விழட்டும் என்று அவர்கள் நினைத்தார்கள். என்னது, உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா? <laughs> அதுக்கு வேற ஆளை பாரு என்று விக்ரம் சொன்னான். அதை கேட்டு அவர்கள் மூவரும் அதிர்ச்சி அடைந்தனர். உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அவர்கிட்டயே இப்படி பேசுவ என்று தீனதயாளன் கேட்டார். இன்னும் எதுக்காக அவங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் செக்யூரிட்டிக்கு கால் பண்ணி இவனை வெளியில துரத்துங்க என்று சந்துரு தீனதயாளனிடம் சொன்னான். அவன் சொன்ன அடுத்த கணம், செக்யூரிட்டி இங்க வாங்க, முதல்ல இந்த விக்ரம கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளு. விக்ரமை கவலையுடன் பார்த்த சுரபி, பெரிப்பா இதெல்லாம் ரொம்ப தப்பு. விக்ரம் நம்ம கம்பெனியோட எம்ப்ளாய். ஆனா இந்த சந்துரு யாரோ ஒருத்தன். அவன் சொல்றதுக்காக நீங்க இப்படி பண்ணக்கூடாது. விக்ரம் ஒன்றும் சண்டை ஆரம்பிக்கல, இது எல்லாருக்குமே தெரியும் என்றாள். அப்போது சுரபியை பார்த்து வஞ்சகமாக புன்னகைத்த சந்துரு, சுரபி, நான் வேணும்னா உனக்கு இன்னொரு ஆஃபர் தரட்டுமா? நீ என் கூட கேண்டில் லைட் டின்னருக்கு வந்தா நான் உன் புருஷன் விக்ரமை விட்டுடுறேன் என்றான். அவன் சொல்றதெல்லாம் பெருசா எடுத்துக்காத செல்லம், கூலாரு, எனக்கு ஒன்றும் ஆகாது.
என்று விக்ரம் சொன்னான். இங்க பாரு சுரபி, நான் நல்லவனா இருக்கிறதால தான் உன் புருஷன் என் திங்ஸை டேமேஜ் பண்ண பிறகும் நான் அவனுக்கு 2 சான்ஸ் கொடுத்தேன். ஆனாலும் நீ அதை பயன்படுத்திக்கல. இனி என்ன குறை சொல்லாதீங்க என்ற சந்துரு பின்னர், செக்யூரிட்டி இங்க என்ன படமா காட்டிக்கிட்டு இருக்காங்க, வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, முதல்ல இவனை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுங்க என்றான். அவன் சொன்னதை கேட்ட செக்யூரிட்டிகள் விக்ரமை நோக்கி சென்றனர். அவர்கள் விக்ரமை தொட்டதும், அப்படியே நில்லுங்க, இனி ஒரு அடி எடுத்து வச்சாலும் உங்க வேலை போறதோட உங்க உயிரும் போயிடும் என்ற குரல் அவர்கள் பின்னால் இருந்து கேட்டது. அந்த குரலை கேட்டதும் செக்யூரிட்டி உட்பட அங்கிருந்த அனைவரும் சிலை போல சமைந்து நின்றனர்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.